நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ஆடி வெள்ளி முத வெள்ளி. இன்னைக்கு நம்ம தோட்டத்தில் நிறைய பூக்கள் இருக்குது. என்னென்ன பூ இருக்குது நம்ம ஒரு ஒரு பூவாக பெருக்கிறோம். இன்னைக்கு அவைலபிள் நம்ம சாமிக்கு அவ்வளோ பூ இருக்குதுங்க. சாமிக்கு எடுத்துன்னு போக போகிறோம், கோவிலுக்கு போக போகிறோம். முதல் நம்ம ரோஸ் பாருங்கள், ரெட் ரோஸு ரெண்டு பூ பூத்துருக்குது. அடுத்தது எல்லோ ரோஸுங்க. இங்க பாருங்கள், எல்லோ ரோஸ் ரெண்டு அரும்பு நல்லா விட்டுருக்குது. ரெண்டு ரோஸ் பூத்துருக்குது. இதை பறிச்சுக்குவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சாமந்தி, ஒயிட் சாமந்தி. நம்ம தோட்டத்தில் வெள்ளை சாமந்தி இருக்குது. அவ்வளோ பூக்களை. ஒயிட் சாமந்தி ரெண்டு ரெண்டு மூணு பூ பூத்துருக்குது. பறிச்சுக்குவோம். பூச்சி சாப்பிட்டுட்டு இருக்குது பூ. இது மல்லி செடிங்க. மல்லிப்பூ பார்த்தீங்கன்னா ஆண்டு மாறிட்டு இருக்குது. மாறிடுச்சு, இருந்தாலும் மல்லிப்பூவும் இருக்குதுங்க. ஒரு நாலு பூ பாருங்க. மல்லிப்பூவை பறிச்சுக்குவோம். அடுத்தது நம்ம வீட்டு தோட்டத்தில் ஜாதி மல்லிங்க. இங்கே பாருங்க, ஜாதி மல்லி பூத்துருக்குது. ஜாதி மல்லி பூ நம்ம பறிச்சுக்குவோம். வாசனையே ரொம்ப கம கம கமன்னு. ஜாதி மல்லினாவே ஒரு தனி இதுதாங்க. அப்படியே மண மண மணன்னு மணக்குங்க பூவு. ஜாதி மல்லியை பறிச்சுக்கிறோம். ஜாதி மல்லியை பறிச்சாச்சுங்க. இது வாசனையே ரொம்ப கம கம கமக்குது. ஆனால் சாமிக்கு மூந்து பார்க்கக்கூடாது. அடுத்தது பாருங்க, நம்ம வீட்டில் அலரி பூவு. அலரி பூ எவ்வளோ பூத்துருக்குது பாருங்க. இது ரெண்டு முழம் பூ அவங்க. அலரி பூ, அலரி பூவும் நம்ம பறிச்சுக்குவோம். நம்ம அலரி பூவு சாமிக்கு ரொம்ப, லக்ஷ்மிக்கு ரொம்ப நல்லது இது. ஆனால் கொஞ்ச நேரத்துலேயே வாடிடும். ஆனால் சாமிக்கு ரொம்ப நல்லதுங்க இது அலரி பூவு. நம்ம அலரி பூவும் பறித்து முடிச்சாச்சுங்க. அடுத்த பூ வந்து ஐயப்பா பூவை பறிக்க போகிறோம். அடுத்தது நம்ம ஐயப்பா பூ தாங்க நல்லா பூத்துருக்குது. இங்கே பாருங்கள், இந்த பாத்திரம் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ஏன்னா அவ்வளோ பூ இருக்குது. இன்றைக்கி ஐயப்பா பூ இது வந்து நல்லா குங்குமமும் சந்தனமும் கலந்த ஒரு கலவைங்க ஐயப்பா பூ. இங்கே பாருங்கள், நம்ம குங்குமம் இந்த பூவில் ரெட் கலர் குங்குமமும் சந்தனம் கலர்லேயும் நடுவில் சென்டரில் இருக்குங்க. இன்னொரு பூ பார்த்தீங்கன்னா சந்தனமும் சென்டரில் குங்குமமும் கலந்து இருக்குங்க. சந்தனமும் குங்குமமும் எங்கே மணக்குது, ஐயப்பா கோயில் சன்னதியில் மணக்குது போல் அந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரியே இந்த பூவுங்க. வாசமும் அதே மாதிரி சந்தன வாசமும் குங்கும வாசமும் கலந்த மாதிரி இருக்குங்க. பறிக்கலாங்க பூவு.
பூவே பறிக்க முடியலங்க, இடுப்பு வலிக்குதுங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பூ பாருங்க. என்னங்க பூவை பறிக்க முடியலங்க. கூமாப்பட்டிக்கு வாங்க. அது நல்லா ஹிட் ஆகுதுங்க நம்மளுக்கு கூமாப்பட்டி இதுவு. அந்த மாதிரி நம்ம தோட்டத்தில் பாருங்க பூ நல்லா அவைலபிள். கூமாப்பட்டி நாங்கள் நம்ம தோட்டத்தில் இருக்க பூ அழகை ரசிச்சாவே இயற்கையாக ரொம்ப நல்லா இருக்குதுங்க. பறிக்க தான் முடிய மாட்டேதுங்க. இவ்வளோ பூ ஆயிடுச்சு இன்னைக்கு இந்த வாட்டி. வாங்குங்க, நான் ஒண்டியாக பூ பறிச்சுன்னு இருக்கிறோம். நீங்களும் வந்து பெரியங்க வாங்குங்க, பூ பறிக்க வாங்குங்க எங்கள் வீட்டு தோட்டத்தில். செம்பருத்தி பூங்க, இதுக்கும் ரொம்ப நல்லது சாமிக்கு. செம்பருத்தி பூவும் பறிச்சுக்கோங்க. நம்ம தோட்டத்தில் எவ்வளோ செம்பருத்தி பூ பூத்துருக்குது பாருங்கள். இந்த செம்பருத்தி பூவுன்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ இதயத்துக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் ரொம்ப சாமிக்கும் உகந்த பூவு. நம்ம தலையில் பூவே வைக்கலைங்க. எனக்கு டெய்லி செம்பருத்தி பூ ஒன்று வச்சா தான் நல்லாயிருக்கும். நம்ம தலையில் பூவே இல்லாத மணி நேரம் வீடியோ எடுத்துன்னு இருக்குங்க. என்னதான் நம்ம தலையில் ஒரு பூ வச்சா தான் அதோட அழகே தலைக்கு. செம்பருத்தி பூ டீ போட்டு குடித்தா இதயத்துக்கு நல்லதுங்க. டெய்லி ஒரு பூ வெறும் வயிற்றுல காலையில் எழுந்தோடனே நான்லாம் வெறும் வயிற்றுல ஒரு பூ மென்று சாப்பிடுவேங்க. வெண்டைக்காய் மாதிரி இருக்கும் வழவழப்பாக, ரொம்ப நம்ம ஹார்ட்டுக்கு நல்லதுங்க. அடுத்து பார்க்க வீடியோ பார்த்தீங்கன்னா சரிங்க, மருதாணி. நம்ம வீட்டு தோட்டத்தில் மருதாணியும் இருக்குதுங்க. அதை போய் பறிக்கலாம். போதும் நம்மளுக்கு பூ, செம்பருத்தி பூ. அடுத்தது நம்ம பூஜைக்கு மருதாணி பூவும் பறிச்சுக்கோங்க. இதோட வாசம் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே தலையில் வச்சு தூங்கினா தூக்கமே வருங்க. தலையணையில் வச்சா மருதாணி பூனாவே ஒரு வாசம் தாங்க. நம்ம தோட்டத்துக்கு மருதாணி பூவுக்கும் பஞ்சம் இல்லை, அழவாந்தழைக்கும் அழவாந்தழையில் மருதாணி இலைக்கும் பஞ்சம் இல்லைங்க. எங்கள் ஊரில் அழவாந்தழைன்னு சொல்லுவோம், இது பேர். அதே பழக்கம் வருதுங்க. இது பேர் மருதாணி, நாட்டு மருதாணி. இந்த பூவும் பறிச்சாச்சு. அடுத்தது வாங்க போகலாம், எவ்வளோ பூ இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், என் வீடியோவுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் எவ்வளோ பூ பாருங்கள். செம்பருத்தி பூவு, ஐயப்பா பூவு, அலரி பூவுங்க, மஞ்சள் ரோஸு, ரெட் ரோஸு, மருதாணி.
ஜாதி மல்லி, மல்லிப்பூங்க. இவ்வளோ பூ பாருங்கள் நம்ம வீட்டு தோட்டத்தில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.